மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மகர ராசி புரட்டாசி மாத பலன் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 6வது மாதம் புரட்டாசி மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த கன்னி ராசியோடைய அதிபதி யாருன்னா புதன். மிதுன ராசிக்கும் புதன் தான் அதிபதி. ஆனா கன்னி ராசியில தான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆவார் புதன். அப்ப மூலத்திரிகோணம் அப்படின்னா என்னன்னா, ஒரு கிரகம் அந்த ராசி வீட்டுல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் எப்பவும் அங்க இருக்கும். அதுதான் வந்து மூலத்திரிகோணம். ஜனன ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கன்னியில புதன் இல்லைன்னா கூட புதனுடைய ஆதிக்கம் முழுமையாக நிறைஞ்சிருக்கும் கன்னியில. புதன் எத்தனாவது வீடா வருதோ அதை அனுசரிச்சு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய அதிதேவதை யாருன்னா விஷ்ணு. அப்ப அதனாலதான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாசம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் பெருமாளை மகாவிஷ்ணுவை சென்று வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும், பாவங்கள் தொலையும், எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, எல்லா சனிக்கிழமையும் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்ங்கிறது உபய மாசங்கிறதுனால வீடு மனை கொள்றது, கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த புரட்டாசி மாதம். அதே போல பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி மகாலய அமாவாசை. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும், சிரார்த்தம் செய்யவும், படையல் போடவும். அதே போல பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு மஞ்சள் வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் திலகோமம் செய்யலாம். திலகோமங்கிறது நிறைவேறாத ஆத்மாக்கள், நிறைவேறாத இறந்திருக்காங்க, ஆசைகளோடு இருந்த ஆத்மாக்களுக்கு திலகோமம் செய்வதற்கும் மகாலய அமாவாசை சிறப்பான நாள் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி. புரட்டாசி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பம். அதாவது 9 நாளும் கொலு வைத்து வீட்டிலே வழிபட்டாலும் சரி, விரதம் இருந்து அல்லது விரதம் இருந்து கோயில்களிலே சென்று அம்பாளுடைய கோயிலில் சென்று வழிபாட்டு செஞ்சாலும் செய்வது சிறப்பு. அப்ப அதாவது சிவம் காரணம் அப்படின்னா சக்தி தான் காரியம். எந்த ஒரு செயலை, எந்த ஒரு விஷயமும் செயல் வடிவம் பெறணும்னா அதுக்கு வந்து சக்தியோட அருள் வேணும். செயல் அதாவது காரிய சித்தியை கொடுக்கக்கூடியவர் அம்பாள் தான். அப்போ அந்த அம்பாள் வழிபாடு விரதம் இருந்து நவராத்திரி அன்று வழிபாடு செய்ய வேண்டும் 9 நாளும். 10வது நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி விஜயதசமி, அம்பாள் வெற்றி பெற்ற நாள். அப்போ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறது, புதிய கணக்கு தொடங்குறது, அதே போல் பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம், புதுசாக என்னென்னலாம் தொடங்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே தொடங்குனா அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நாளாக விஜயதசமி அன்று, அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி எந்த ஒரு புது செயலும் தொடங்குவதற்கு சிறப்பான நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த புரட்டாசி மாதத்திலே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 4க்கும் 11 கூடியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடங்கிறது செவ்வாய்க்கு திக்பலம், தசம அங்காரகா அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். அதாவது தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றமான நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தனக்கு வந்து பதவி, பொறுப்பு, ஏதாவது ஒரு விஷயத்துல பதவி எங்க எங்க இருக்கீங்களோ அதை அனுசரித்து ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்த அதிபதி அவரு தான் அப்படிங்கிறதுனால வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்க இடத்தையும் நிலத்தையும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு அல்லது இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்கள் வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு அதில் லாபம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு 11ஆம் அதிபதி. 11ஆம் அதிபதியை 10ல் இருக்காருன்னாவே தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் இது வரைக்கும் வந்து கடமைக்கு தொழில் ஓடிட்டு இருந்தாலும் தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அமையும். அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ரொம்பவும் ஃபேவரட்டான பலனில் இருக்கார். மாதம் ஃபுல்லாக இருக்கார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பார்வையோடு இருக்கார் 10ஆம் இடத்துல. அது அதை விட சிறப்பான பலன்களை தரும். செவ்வாய் சம்பந்தமாக சகோதர வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப சுக்கிரன் எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கார். கேதுவோட சேர்ந்து இருக்கார் 23ஆம் தேதி வரை. அப்ப 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். அப்ப 5ஆம் இடத்த அதிபதி 8ல் இருக்கார் அப்படின்னா குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு அக்கறை செலுத்த வேண்டும். பூர்வீக சம்பந்தமான நில சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 10ஆம் இடத்த அதிபதி அவர் தாங்கிறதுனால அதாவது தொழில் போட்டி, ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சி இருந்தாலும் தொழிலில் போட்டி, பொறாமைகள், இந்த மாதிரி எதிரி தொல்லைகள், இந்த மாதிரியான விஷயங்களையும் செய்யும். ஆக பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். அப்ப சுக்கிரன் வந்து 8ல கேதுவோட சேர்ந்திருக்கார். அப்ப பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு இந்த மாதம் ஃபுல்லாவே வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயில்ல தாயார் சன்னதிக்கு மகாலட்சுமிக்கு நெய் விளக்கேற்றி அதே போல மல்லிகை பூ சாற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. 23ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு வந்தா கூட அங்கே நீச்சமாயிடுவார். நீச்சமானாலும் பரிவர்த்தனை ஆயிடுவார். அதாவது புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் இருப்பார். ஆனாலும் நீச்சகதியில சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லாவே மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியங்கள் அதிகமாகும், அதிர்ஷ்டங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6க்கும் 9க்கும் உடையவர். அதாவது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 6ஆம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், தாயார், சொத்து, சுகஸ்தானம் 6ஆம் இடம். இந்த 6க்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் சஞ்சரிக்கிறார் பாக்கியஸ்தானத்துல 16ஆம் தேதி வரை. 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் சஞ்சரிக்கிறார்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர்களுக்கு யோகம். தந்தை வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கியம், அதிர்ஷ்டம் சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துல தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். தர்ம கர்மாதிபதி யோகமா மாறப்போகுது. 9ஆம் இடத்ததிபதி 10ல குரு பார்வையோடு சஞ்சரிக்க போகிறார். அப்ப தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பங்கள், புதிய வாய்ப்புகள், தொழில் சம்பந்தமான பெரிய கான்ட்ராக்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அப்ப புதன் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான பலனை தர இருக்கிறார் 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகத்தோட. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி சூரியன். சூரியன் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம், தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். பொதுவா சூரியன் 9ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி சஞ்சரிக்கிறார்னா தந்தையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். தொலைதூர பயணங்கள்ல, அதாவது பயணங்கள்ல கவனமா இருக்கணும், வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். தந்தையுடைய ஆரோக்கியம், அதாவது பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், காய்ச்சல், தலைவலி, அதே மாதிரி முதுகெலும்பு பாதிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில உடல் உபாதைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தைக்கு அவருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். அவரிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். பயணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் மட்டும் கொஞ்சம் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல, பொதுவாகவே ஒரு திரிகோணஸ்தானத்துல 5, 9 வந்து எந்த கிரகம் தீமை செய்யாது. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா பாக்கியம், அரசு சம்பந்தமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசு திட்டங்கள், அரசு சம்பந்தமா ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஆக இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் வலுவடைகிறது. ஆக இந்த மாசங்கிறது புரட்டாசி மாசம் மகர ராசியை பொறுத்த வரைக்குமே மிகச்சிறப்பான மாதம். அதுல ஹைலைட்டா பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கார். தசம அங்காரகான்னு செவ்வாய் 10ஆம் இடத்துல பிரமாதமான பலனை தர இருக்கார். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். புதன் 9, 10 தான் சஞ்சரிக்க போகிறார். ஆக எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட்டான நல்ல பலன்களை, யோக பலன்களை. ஆனால் மகாலட்சுமி வழிபாடு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது யோககரமான பாக்கியங்கள் சேரக்கூட மாதமாக, செல்வ செழிப்பு வரக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.